السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، نون والقلم وما يسطرون. قال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பி ஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமும் மகத்துவம் வாய்ந்த அழகிய இந்த தராவிஹி தொழுகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் நல்ல மலர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. 26ஆம் நாள் 29வது ஜுசுவை ஓதி முடித்திருக்கிறோம். ஏறக்குறைய 10 சூறாக்களை இன்று ஓதப்பட்டுள்ளது. சூரத்துல் முல்க் 11, 35, 25ஆம் நாள் இன்னைக்கு. அல்ஹம்துலில்லாஹ், அப்புறம் தெளிவா இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். 10 சூறாக்களை ஓதப்பட்டுள்ளது. அந்த 10லும் அழகான ஆயத்துகள் எல்லாம் சிறப்பாக போயிருக்கிறது. நம்ம கடந்த வருடமும் இது சம்பந்தமாக சூரத்துல் முஸம்மில் போன்ற சூறாக்களுடைய விளக்கங்களை எல்லாம் நாம் சொல்லியிருந்தோம். இந்த வருடம் முதல் சூறாவு சூரத்துல் முல்க், இரண்டாவது சூரத்துல் கலம். கலம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இதே சூறாவிலே அல் ஹாக்கா, மஆரிஜ், நூஹ் என்ற ஒரு சூறாவும் இருக்கிறது. நூஹுன்னு ஒரு சூறா இருக்கிறது. அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயர்லே ஒரு சூறா. அந்த சூறாவை பற்றி பெருமக்கள் சொல்வார்கள். நான் சமீபத்துல பனையூரிலே கலக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில கூட அது சம்பந்தமா நான் பகிர்ந்து கொண்டேன். அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய விஷயங்களை வந்து அழகான முறையில சொல்லி இருப்பான். நம்ம வெறும் அர்த்தங்களை மட்டும் பார்ப்போம், ஆனால் அதுல ஏகப்பட்ட நுட்பம் இருக்கும் என்று பார்த்தால் அதுல நூஹுங்கிற ஒரு சூறாவுடைய ஆய்வுல மேற்கொள்றாங்க. அல்லாஹ் அவ்வளவு அழகாக இறக்கி இருக்கிறான். அதாவது சூறாக்குள்ளே போய் அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய தப்சீர்கள் எல்லாம் விட குர்ஆன் எவ்வளவு மிராக்கல், எவ்வளவு ஒரு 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 கராமத்துடையது, ஒரு அதிசயமானது, அல்லாஹ்வுடைய வார்த்தையில எவ்வளவு ஆழம் இருக்கிறதுக்காக சொல்றேன். 71வது சூரா நூஹு என்ற சூரா. இதற்கு முன்னால 43 சூறாக்கள்ல நூஹு என்று சொல்லப்படல. நான் சொல்றது புரியுதா? மொத்தம் எத்தனை சூரா?
18? 14 சூரா, 114 சூரா. 71வது சூரா நூஹு. 71க்கு அடுத்து இருக்கிற 143 சூறாக்கள்ல நூஹுங்கிற வார்த்தையை சொல்லவே கிடையாது. 71க்கு முன்னாடி இருக்கிற 43 சூறாவிலையும் நூஹுங்கிற வார்த்தையே வராது. வெறும் 28 சூறால மட்டும்தான் வரும். 71க்கு முன்னாடி, அதாவது 70, 1 to 70 வரைக்கும் 28 சூறால தான் வரும். அல்லாஹ் இந்த சூறாவில 28 ஆயத்து மட்டும்தான் சொல்லியிருப்பான். சொல்றது புரியுதா உங்களுக்கு? பின்னால 43 சூறாக்கள் நூஹுன்ற வார்த்தையே வராது, முன்னால 43லயும் வராது, 28 சூறால மட்டும்தான் வரும். இந்த சூறாவினுடைய ஆயத்து எத்தனை பாத்தீங்கன்னா வெறும் 28 தான் இருக்கும். சுப்ஹானல்லாஹ். நூஹுங்கிற இந்த 3 எழுத்து உள்ள வார்த்தை, நூனு ஹே வாவ், மூணே மூணு எழுத்து தான். இந்த சூறாவுல அல்லாஹ் நூஹுங்கிற பெயரையே மூணாவது வார்த்தையா தான் சொல்லியிருப்பான். எடுத்த உடனே ஆயத்து முதல்ல எப்படி வரும்னா, இன்னா அர்சல்னா நூஹன் என்று சொல்லுவான். சுப்ஹானல்லாஹ். மூணாவது வார்த்தையா கொண்டு வருவான். குர்ஆன்ல எடுத்து பார்த்தா ஆலு இம்ரான்ற மூணாவது ஜுசுல தான் அல்லாஹ் கொண்டு வந்திருப்பான். அதுல எத்தனாவது ஆயத்துல கொண்டு வந்திருப்பாங்கிறீங்க? 33வது ஆயத்துல கொண்டு வந்திருப்பான். இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, இந்த சூறாவிலேயே அல்லாஹ் நூஹுங்கிற வார்த்தையை 3 தடவை தான் சொல்லியிருப்பான். எவ்வளவு, அதாவது ரப்புல் ஆலமீன் சன்னஞ்சன்னமாக இறக்குகிறான். அது ரொம்ப ஆழமாக போய் பார்க்கும் பொழுது எவ்வளவு கருத்துக்கள் வருதுங்கிறதுக்காக நான் இதை பரிமாறுறதுக்காக இந்த நூஹுடைய விஷயங்களை உங்களுக்கு பரிமாறுறேன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். பேனாவை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறார், நூன் வல் கலம், பேனாவின் மீது சத்தியமாக. வமா யஸ்துருன், இந்த பேனா எதையெல்லாம் எழுதுகிறதோ அதன் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லுகிறார். சுப்ஹானல்லாஹ். யோசிச்சு பார்க்கணும், பேனா எவ்வளவு முக்கியமான ஒரு பொருள், எவ்வளவு முக்கியமான ஒரு பொருள். எல்லா டைமும் நம்ம கிட்ட இருக்கும். நாம எப்ப சைன் போடுவோமோ அப்ப மட்டும் எப்ப இருக்காது, யாரும் என்ன இருக்காது. எல்லா டைமும் இந்த பேனா நம்ம கையில இருக்குங்க. அஜியார் சைன் போடுங்க, அப்பதான் தேடுவாங்க பேனா, கிடைக்காது கிடைக்காது. நமக்கு வர்ற அமௌண்ட் போடும் பொழுது பேனா இருக்காது. அப்போ ஒரு பேனா கிடைக்கும், ரொம்ப மெலிஞ்சு ஒடிஞ்சு போய் நலிஞ்சு இருக்கும், வேற வழியே இல்லை, போட்டுத்தான் ஆகணும். அதை ரெண்டு இழுக்கு இழுத்து விடணும் இல்லையா? எல்லாருக்கும் இந்த முன்னனுபவம் இருப்ப மாதிரி தெரிகிறது. பேனா என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் படைத்த முதல் படைப்பு இதுதான் பெருமக்களே. அவ்வளவு ஹல்கு பேனா. மனிதர்களுடைய அல்லாஹினுடைய ஹல்கை தக்தீரை எழுதுவதற்காக அல்லாஹ் படைத்த முதல் படைப்பு பேனா. அல்லாஹ் அந்த பேனாவுக்கு உத்தரவு கொடுப்பான், கியாமத்து நாள் வரைக்கும் என்னிலிருந்து எதுவெல்லாம் ஆட்சியில் நடக்கிறதோ அத்தனையும் எழுத ஆரம்பிட்டாங்க.
பேனாவுடைய உத்தரவு எப்படி? கியாமத்து நாள் வரைக்கும் இந்த பூமி எல்லாம் அழிந்து ஒழிந்து எல்லாம் விவசாய நிலமாக மாறுகிற வரைக்கும் யாரு வருவா, யாரு போவா, என்ன நடக்கும், என்ன தகுதி வரும், என்ன ஆட்சி நடக்கும், எங்க நடக்கும், எந்த ஜீவராசிகள் படைக்கப்படும், எல்லாவற்றையும் முழுக்க முழுக்க எழுத ஆரம்பின்னா எழுதி முடிச்சாச்சு, எழுதி முடிஞ்சிருச்சு. அல்லாஹுடைய பேனா சொல்லுவாங்க, வஹி கூட இறைவனுடைய பேனாவால் எழுதப்பட்டு கூட முதல் முதலில் வந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் இருக்கு இல்லையா, அந்த ஆயத்து கூட அப்படித்தான் இறக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். பேனாவிற்கும் நமக்குமான தொடர்பு நிறைய இருக்கிறது பெருமக்கள். எல்கேஜில ஆரம்பிச்சு கையில கொடுக்கிற பென்சில்ல ஆரம்பிச்சு கடைசி காலம் வரைக்கும் இந்த பேனாவுக்கு நமக்கும் உண்டான தொடர்புகள் அதிகம். உலகத்தில் உண்டான ஆயுதங்களில் ஆக சிறந்த ஆயுதங்கள் அதிகமான ரத்தங்களை உறிஞ்சுகின்ற போர் வாள்களை விட ஒரு 2 சொட்டு மை இருக்கக்கூடிய பேனா சிறப்பு என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு உலகத்தின் பல்வேறு வல்லரசு நாடுகளினுடைய தலையெழுத்தெல்லாம் மாற்றிய தன்மை பேனாவுக்கு உண்டு. 2-3 விஷயம் இருக்கு. அல்லாஹுடைய பேனா, மலக்குகளுடைய பேனா, நம்முடைய பேனா. நாம் மலக்குகளுக்கு அல்லாஹ் பேனா கொடுத்தான். இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஹாக்காவில வரக்கூடிய வசனம் உங்களுக்கு தெரியும். வலது கையில் அவர்களுக்கு பட்டோலைகள் வழங்கப்பட்டு அவர்கள் செய்த அமல்களை எல்லாம் கணக்கெடுத்து கொடுக்கப்படும். இடது கையிலையும் அதே மாதிரி சில பேருக்கு கொடுக்கப்படும். ஹுதூஹு ஃபகுல்லு, அந்த இடது கையில கொடுத்தவன் சொல்லுவான், என் ஆட்சி அதிகாரம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, எல்லாமே எழுதின பட்டோலை. யார் எழுதினது? கிராமன் காத்திபீன் என்கின்ற 2 வானவர்களை அல்லாஹ் நமக்கு நியமித்து வைத்திருக்கிறார். பெருமக்களே, இந்த 2 பேரும் நாம் செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் எழுதி கொண்டே வருவார்களாம், எழுதி கொண்டே வருவார்கள். கிராமன் காத்திபீன் என்பவர்களுடைய முக்கியமான தன்மை என்ன அப்படின்னா, நன்மை எழுதுபவர்கள், தீமை எழுதுபவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு 2 பேரை வைத்திருப்பார். இந்த 2 பேரைக்கும் அல்லாஹ் நியமித்து வைத்திருக்கிறான். இது மலக்குகள்ல பேனாவாக எழுதி நியமிக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய பேனா செய்தது என்பது நிறைய இருக்கு. குர்ஆன்ல நிறைய நீங்க பார்க்கலாம். உதாரணத்திற்கு ஒரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து லுக்மான்ல சொல்லுவான். சில வாய்ப்பு இருந்தால் அதை படித்து பாருங்கள். 27வது வசனம் என்று நினைக்கிறேன். பூமியில் உள்ள எல்லா மரங்களையும் எடுத்து நீங்க பேனாவாக ஆக்கி, நான் படைத்த அந்த படைப்பின் கடலை எல்லாம் மையாக ஆக்கி, நீங்கள் அதை மையாகவும் அனைத்து மரங்களையும் பேனாவாகவும் எடுத்து என்னுடைய கலிமாவை நீங்கள் எழுதுனா எழுதி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்வார். என் கலிமா அவ்வளவு பிரம்மாண்டமானது.
என்னுடைய வார்த்தை ரொம்ப சிறப்பானது என்று அல்லாஹ் சொல்வான். குர்ஆன் நெடுகிலும் பேனாவை பற்றி வருகிறது. ரொம்ப விசேஷமா உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா சையதுனா மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சம்பவத்தையும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வான். பேனாவை சம்பந்தப்படுத்தி தான் சொல்வான். இம்ரான் என்பவருடைய மகள் மரியம் அம்மா. இம்ரான் என்பவர்கள் வஃபாத் ஆகி விடுவார்கள். மரியம் அம்மா சின்ன பிள்ளை, சிறுமி, யார் வளர்க்குவது என்றே தெரியாது, யார் வளர்ப்பது என்று. பனி இஸ்ரவேலர்களில் பிரசித்தி பெற்ற பல்வேறு நபர்கள், பெரியவர்கள் எல்லாரும் இருந்தாங்க. அவர்களுக்குள்ள எல்லாம் பேசிக் கொண்டார்கள், நாம ஒரு நம்ம அவங்க அவங்களுடைய பேனாவை எடுத்து தண்ணியில போடுவோம், யாருடைய பேனா சீட்டு குலுக்கி போடுற மாதிரி யாருடைய பேனா மிதந்து மேலே வருகிறதோ, அப்பெல்லாம் மரக்கட்டையில இருக்கும் இல்லையா, அவர்களே இந்த மரியமை எடுத்து வளர்த்து கொள்ளட்டும். சக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அந்த பனு இஸ்ரவேலர்கள் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். சையதுனா ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பேனாதான் அந்த தண்ணீரில் மேலே மிதந்து வந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரியமை யார் வளர்க்குவதற்கு நியமித்தான்? ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை வளர்க்குவதற்காக நியமித்தான் என்ற பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க விஷயங்கள் பேனாவை பற்றி குர்ஆனிலே வருகிறது. இப்ப நாம நன்மையான விஷயங்களை செய்வது, நன்மையான பார்வைகள் பார்ப்பது, நன்மையான விஷயங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ. இப்போ சில பேர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, வாய் திறந்து பேசினாதான் எழுதுவாங்களா, இல்ல உள்ள மனசுல நினைச்சுக்கிட்டாலே எழுதுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்கும். நம்மள்ட்ட ஒரு பயம் இருக்கு இல்லையா? சில பேர் வாயில கண்ணியமா பேசிடுவாங்க, ஆனா மனசுக்குள்ள நாத்தடிக்கும். வாயில பாய் சார் சார் சாருன்னுவான், மனசுக்குள்ள நினைப்பான், கண்ணு கூட தெரியல பாரு, எப்படி வந்துட்டு போறான் பாரு, ஒரு வழி இல்லை, இவன் இப்படி சொன்னா தான் இந்த ஒரு நிமிஷத்தை கடந்து நான் போக முடியும் சொல்றாங்க இல்லையா? வாயில சொல்றது ஒண்ணு இருக்கும், டக்குன்னு எழுதிடுவாங்க. மனசுல நினைக்கிறது எப்படி எழுதுவாங்க? கிராமன் காத்திபீன் ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒருத்தர் பேர் ரகீபு, இன்னொரு பேர் அதீது. இந்த ரெண்டு பேரு சுப்ஹானல்லாஹ், நன்மை எழுதுபவர்களுக்கும் தீமை எழுதுபவர்களுக்கும் வாயில பேசுறதான் எழுதுவாங்களாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, ரெண்டு இடத்துல மட்டும் இந்த ரெண்டு பேர் வரமாட்டாங்களாம். ரெண்டு இடத்துல வரமாட்டாங்க. ஒன்று ரஜுலுன் அலா ஹலாஇஹி, பாத்ரூம்ல இந்த ரெண்டு பேர் வரமாட்டாங்க. இன்னொன்று ரஜுலுன் அலா லி மின் அஹ்லிஹி, குடும்பத்தோடு மனைவியோடு இருக்கும் பொழுதும் இந்த ரெண்டு மலக்குகள் வந்து எழுத மாட்டாங்க. நம்ம உடனே ஒரு ஸ்டேட்டஸுக்கு வந்துடக்கூடாது. அப்ப நம்ம யாரையாவது திட்டணும்னா நேரா பாத்ரூம்ல போய் உட்காந்துடலாம். அப்ப நம்ம யாரையாவது தேவையில்லாத பேசணும்னா உட்கார்ந்துட்டோம்னா எல்லா நம்ம கணக்கெல்லாம் வராம செட்டில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி உண்டான நினப்புகள்லாம் வந்துடக்கூடாது. அதாவது இப்ப அதுக்கு தான் சொல்ல வர்றேன், அங்க போய் நினைப்பதாக இருந்தாலே அந்த வானவர்களுக்கு மத்தியில் நாற்றம் அடிக்குமா. அல்லாஹ் அந்த வானவர்களுக்கு என்ன கொடுப்பானா, நல்லது நினைக்கிறவன் மீது கஸ்தூரி வாடை வருமா. தீமையை நினைப்பவர்களுக்கு அந்த மலக்குகளுக்கு முன்னால நாற்றம் அடிக்குமா, ஒரு மாதிரியான வீச்சு அடிக்குமா. அருகாமையிலே நின்று எழுதுபவர்கள் சற்றே தூரம் போய் நின்று எழுதுவார்களாம்.
பெருமக்களை, எந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு கருணை காட்டுகிறானா? உங்களுக்கு கிராமன் காத்திபீன் ஏன் அல்லாஹ் வச்சான் தெரியுமா? கிராமன் காத்திபீன், சங்கையானவர்களான எழுதுபவர்கள், எழுதுபவர்களில் சங்கையானவர்கள். ஏன் அந்த சங்கை என்ற வார்த்தையை பிறந்தான் தெரியுமா? அதாவது ஹலால நாளைக்கு செய்ய போற, ஒரு உதாரணத்திற்கு நான் இன்னாருடைய மகள் இன்னாருக்கு, இல்லை இவங்களுக்கு நான் உதவி செய்ய போறேன், நான் ஒரு தர்மம் செய்ய போறேன், நான் ஒரு சதக்கா செய்ய போறேன், நான் ஒரு அன்பளிப்பு கொடுக்க போறேன் என்று சும்மா நினைக்கிறார், இன்னும் கொடுக்கல, அது நாளைக்கு நடக்க போறது. இந்த கிராமன் காத்திபீன்ல என்ன செய்வாங்கன்னா, நன்மை எழுதுவார், ரகீப் என்ன செய்வார், டக்குன்னு எழுதிடுவார் நன்மையை, பட்டோலையில வந்துரும். நம்ம இன்னும் என்ன செய்யல, அதை அமல்படுத்தல, ஒரு நல்லதை நினைச்சிருக்கிறோம், பட்டியல்ல வந்துரும். அதே மாதிரி ஒருத்தர் நாளைக்கு என்ன செய்வாரா, நாளைக்கு தீமை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இன்னும் மௌத்தாகாத ஒரு ஆளை நாளைக்கு மௌத்தாக்க போறாரு. உதாரணத்துக்கு ஓனர்கிட்ட போய் லீவு வாங்கணும், நல்லா தான் இருக்கிறாங்க, இன்னைக்கே முடிவு பண்றாரு, நாளைக்கு நம்ம அவரை மௌத்தாக்கிடுவோம், அதை சொல்லிட்டாங்கன்னா நமக்கு லீவு கிடைச்சு. ஒரு பாவமான ஒரு செயலை, ஒரு பொய்ய மனசுல நினைச்சுக்கிட்டாருன்னா, நினைச்சுதான் இருக்கிறாரு, இன்னும் வாயில சொல்லல, அப்பாயின்மெண்ட் எல்லாம் லெட்டர் எல்லாம் கொடுக்கலன்னு வச்சுக்கீங்க. இப்படி ஒரு நிலையில ஒருத்தர் இருக்கிறாருன்னா தீமை செய்யக்கூடிய மலக்கு உடனே தீமையை எழுத மாட்டார். சுபஹானல்லாஹ். அந்த மலக்கு அடியார்களின் மீது, அல்லாஹின் அடியார்கள் மீது துஆ செய்வார். இறைவா இறைவா, இவர் அந்த தப்பு செஞ்சிடக்கூடாது, நாளைக்கு அந்த பொய்யான லெட்டரை கேட்டுறக்கூடாது, நாளைக்கு அந்த பாவத்துல இவர் விழுந்துடக்கூடாது, இறைவா இறைவா என்று இவர் யாருக்கு துஆ செய்வாரு? பாவத்தை நினைத்தவருக்காக துஆ செய்வார். அது மீறியும் இந்த ஆளு போய் செஞ்சிட்டாதான் வருத்தத்தோடு அதை பட்டோலையில் எழுதுவார் என்று ஹதீஸிலே வருகிறது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நன்மையான காரியங்களில் நம்மளுடைய நன்மையான செயல்களை பட்டோலைகளை எழுதக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நன்மைகளில் மிகுதமானவர்களாக, மீசான் என்ற தராசில் மிகுதமானவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. என்றும் பேனாவை நல்லவர்களுக்கும் நலவுகளுக்கும் நம்மளுடைய விதிகளும் நல்ல முறையிலே எழுதப்பட்டதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.